குத்து விளக்கினை ஏற்றி வைத்தோம் இந்த குவலயத்தில் ஏமை காத்திடுவாய். எத்துணை இடர்வரினும் மீத்திடுவோம் இனி எந்துணை உலகினில் நீ அல்லவோ. சொத்து சுகங்கள் நிலைப்பதுண்டோ இந்த மானிட ஜென்மம் நிலைப்பதுண்டோ. சுத்த புத்தியுடன் உன்னை தொழுதால் வாழ்வில் மொத்த பலன் வரும் உண்மையென்றோம். நித்தம் நித்தம் உன்னை தொழுது வந்தால் வாழ்வில் புத்தம் புது சுவை பெருகுதம்மா. மாந்தர்கள் போற்றிடும் நாயகியே அருள் மாங்காடு வாழ்ந்திடும் காமாட்சியே. அம்மா சரணம் தாயே சரணம் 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 தீபலக்ஷ்மி. மனக்குறை தீர்த்து மங்கள வாழ்வை தந்திடுவாள் எங்கள் தீபலக்ஷ்மி. தந்திடுவாள் எங்கள் தீபலக்ஷ்மி. தந்திடுவாள் எங்கள் தீபலக்ஷ்மி.